த்ரீ லேக் அமௌண்ட் லம்சமாக இருக்குது. ஒன் இயருக்கு நான் அதை எதில் இன்வெஸ்ட் பண்ண எனக்கு பெஸ்ட் ரிட்டர்ன்ஸ் வரும்?
Three lakhs for one year. உங்களுக்கு சேஃப்டி முக்கியமா? என்கிட்ட பத்து ரூபா இருக்குது, அதை எப்படி நூறுரூவா ஆக்கணும்? அந்த மல்டி பேக்கரை தான் பார்க்குறோம். பத்து ரூபா இருந்தால் ஆயிரம் ரூபா ஆக்கணும், ஆயிரம் ரூபா இருந்தால் ஒரு லட்சம் ஆக்கணும். இப்படி தான் திங்கிங். யாராவது எனக்கு நூறுரூவா இருக்குது, நூற்றி ஆறு ரூபா கொடுத்தா பரவாயில்லன்னு யாராவது சொல்கிறீங்களா? சொல்ல மாட்டீங்க.
இல்லை, எல்லாரும் சொல்கிறாங்க Bonds ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கன்ற, பட் எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால்?
ஆமாம், அது அதுதான் ஃபர்ஸ்ட். இந்த இந்த rbi வெப்சைட்டே இருக்குது. நீங்கள் Bonds rbi வெப்சைட்னு போட்டாலே
கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறேன் சார். கடையில் போய் காயினாக வாங்குறேன். அதை நான் எப்படி கேஷாக மாற்றுறது சார்? எங்கே போகிறது?
மா நீங்கள் மாற்றவே மாட்டீங்க சார். பிரச்சனை நான் சொல்கிறேன், நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை இதுதான். நான் ஃபிசிக்கல் கோல்டு வாங்குறது தவறுன்றது நான் சொல்ல வரல sir. That is not idea. But physical gold வாங்கி வச்சு நம்ம என்ன செய்கிறோன்றதான் கேள்வி.
இப்போ என்கிட்ட ஒரு தோராயமாக ஒரு பத்து லட்ச ரூபா லம்சமாக ஒரு அமௌண்ட் இருக்குது. நான் இண்டெக்ஸில் போடுறது பெஸ்ட்டாக இல்லை மியூச்சுவல் ஃபண்ட்?
ஸோ பேசிவில் வந்து ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட்டும் ஃபார்ட்டியில் வந்து ஒரு ஆக்டிவ் கொஞ்சம் ரிட்டர்ன்ஸ் கொஞ்சம் பெட்டராக வரக்கூடும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில்
ஒரு பத்து வருஷத்துக்கு தேவையில்லை அந்த அமௌண்ட்.
அப்படி சொல்லி தான் சார் வராங்க நிறைய பேர். பட் அப்படி தாக்கு பிடிக்க முடியாது. அதை எஸ்ஐபி மாடலே நீங்கள் பண்ணிட்டு போகலாம். அந்த சிக்ஸ்டி பர்சன்ட் கூட ஒரே லம்சமாக நீங்கள் போடணும்னு நான் சொல்ல மாட்டேன். ரெண்டுமே எஸ்ஐபி மூலமாக தள்ளி விட்டிங்கன்னா அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கும். ஸோ அந்த ஆவரேஜிங் அண்ட் காம்பவுண்டிங்கோடைய பெனிஃபிட் வந்து நமக்கு டெஃபினட்டாக கிடைக்கும்.
த்ரீ லேக் அம் அமௌண்ட் லம்சமாக இருக்குது. ஒன் இயருக்கு நான் அதை எதில் இன்வெஸ்ட் பண்ண எனக்கு பெஸ்ட் ரிட்டர்ன்ஸ் வரும்?
Three lakhs for one year. உங்களுக்கு சேஃப்டி முக்கியமா?
Yes sir.
எப்படி எவ்வளோ சேஃப்டி? த்ரீ லேக்ஸ் குறையவே கூடாதா? இது ஏன் நான் கேட்குறேன்னு வச்சுக்கோ, நிறைய பேர் பிளானை சொல்லிடுவாங்க,
ம்.
இப்படி இப்படி பண்ணுப்பா அப்படின்னு. இதில் ரிஸ்க்கு தான் மேட்ரு. இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு வந்தால் கூடயே சேர்ந்து வர்றது ரிஸ்க்கு. நீங்கள் எவ்வளோ ரிஸ்க் எடுப்பீங்க? அந்த மூணு லட்சம் எவ்வளோ குறைஞ்சா உங்களுக்கு ஓகே. இப்படி நான் கேள்வி கேட்டால் இப்படி இருக்கும்.
எனக்கு த்ரீ லேக்ஸ் குறையக்கூடாது.
குறையக்கூடாது, முடிஞ்ச நேராக பேங்க் FD யில் தான் போடணும், வேற வழியே கிடையாது. ஏன்னா see, first of all one year is a short time. I can give you இது இதில் வந்து ரிட்டர்ன்ஸ் தருன்ற ப்ராடக்ட்ஸ் என்கிட்ட இருக்குது. I can suggest project products. But for instance அந்த த்ரீ லேக்ஸ் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. Investments in mutual funds are subject to market risk. Mutual ஃபண்டுக்கே market ரிஸ்க்ன்றது தான் ஆம்ஃபியோடைய, like cigarette smoking is injurious to health. அதனால நீங்கள் சிகரெட் பிடிக்காம இருக்கிறவங்க இருக்காங்களா இல்லை பிடிக்கிறவங்க இருக்காங்களான்னு கேட்டால் ரெண்டுமே இருக்காங்க. அதே மாதிரி தான் மியூச்சுவல் ஃபண்ட். நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் போடலாம், but investments in mutual fund are subject to market ரிஸ்க்ன்றது ஆம்ஃபியோடைய stipulation, disclaimer போடுறாங்க. அப்போ மியூச்சுவல் ஃபண்டுக்கே இதுனா மியூச்சுவல் ஃபண்ட் எங்கே இன்வெஸ்ட் பண்ணுறது? Stocks. So investment in stocks are also subject to market risk, right? So அந்த மூணு லட்சத்தில் ஒரு எனக்கு பரவாயில்லப்பா, ஒரு ஃபைவ் டென் பர்சன்ட் வரைக்கும் நான் ஓகே இந்த ரிஸ்க் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா பிளெண்ட் பண்ண முடியும்.
இப்போ உங்களோட ஒரு டோட்டலி ரிஸ்க் ஃப்ரீ இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, எனக்கு ரிஸ்கே வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா the only action நான் சொன்ன அந்த லேடர் ஆஃப் ரிஸ்க்கை நீங்கள் நினச்சி பாருங்கள். ஒரு ஏணி என்ன, இதில் ஹையஸ்ட் வந்து ஸ்டாக்ஸ், லோவஸ்ட் வந்து கடன் பத்திரம். அந்த ஏணி படிகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா லோவஸ்ட் லேடர், அந்த லோவஸ்ட் அந்த லேடர் ஆஃப் ரிஸ்க் வந்து அரசாங்கத்துடைய கடன் பத்திரம் க பத்திரம் அல்லது FD. லாஸே வராது. ஒன் இயர் பேப்பரில் போட்டிங்கன்னா five percent six percent, senior சிட்டிசன்னா கூட ஒரு ஒன்றரை பர்சன்ட் கிடைக்கும்னு நினைக்கிறேன். பட் ரிஸ்க் வராது. மூணு லட்சம் ரூபாய்க்கு மூணு லட்சம் இருக்கும், அந்த சிக்ஸ் பர்சன்ட் what ever அந்த இன்ட்ரெஸ்ட் என்ன உங்கள் ஏஜுக்கு ஏற்ற மாதிரி FD யில் வரும், இல்லை அந்த கடன் பத்திரம். இதுதான் லோவஸ்ட் அந்த லேடர். ஸோ ரிஸ்க் ஃப்ரீ அப்படின்ற இதுதான் debt products, lowest return. Highest வந்து ஸ்டாக்ஸ், அதுக்கு அடுத்தது மியூச்சுவல் ஃபண்ட்ஸ். ஸோ ஸ்டாக்ஸ்னால் நான் அந்த யூனிவர்ஸ் ஆஃப் ஸ்டாக்ஸ், கமாடிட்டி வரும், க்ரூட் ஆயில் வரும், கோல்டு வரும், எல்லாமே all those are on the top. அதுக்கு அடுத்தது வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ். மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் பல விதமாக பிரியும். அது equity mutual funds highest risk, liquid fund வந்து லோவஸ்ட், பட் ரிஸ்க் இருக்குது. லோவஸ்ட் ரிஸ்க்குன்னு தான் சொல்கிறேன்னு ஒழிய ரிஸ்க் இல்லாத மியூச்சுவல் ஃபண்ட் அப்படின்றது, ரிஸ்க் ஃப்ரீ மியூச்சுவல் ஃபண்டுன்றது கிடையாது. ஸோ நமக்கு எதுவுமே நஷ்டமாகக்கூடாதுன்னா இதுதான் லோவஸ்ட் அந்த லேடர் தான் வரணும். அதில் F D or government bonds or company bonds இருக்கு, ட்ரிபிள் ஏ ரேட்டட் கம்பெனி Bonds நிறைய வரும். அதில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் கூட வரலாம், seven eight percent nine percent அரசாங்கத்தோடைய Bonds வந்து that is also possible. But risk அதுதான் எப்போவுமே நம்ம முதலீடு செய்யும்போது இது எவ்வளோ ரிஸ்க்னா இருக்கும், அதுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த அந்த லேடர். இப்போது ஒரு ஹீட்டர் வைக்கிறோம்ல, குளிர் காலத்தில் நம்ம வந்து குளிக்கணும்னு ஹீட், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு செட்டிங் இருக்கும் எல்லாருக்கும். சில பேர் வந்து சம்மர் டைம்லேயே சுடு தண்ணியில் குளிக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க சென்னையில் அதுவும், ரைட். பட் சில பேருக்கு வந்து அந்த வின்டர் ஆனாலும் நான் பச்சை தண்ணியில் குளி பச்சை தண்ணி தண்ணி தான் குளிப்பேன், மழை பெஞ்சாலும் நான் இப்படி தான் குளிப்பேன். ஸோ அந்த ரிஸ்க் மீட்டர் வந்து அந்த தெர்மோஸ்டாட்டில் தான் இருக்குது. எவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறியோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த you know adjustment of division of funds வந்து வரும். ஸோ அது வந்து யாருமே டிஃபைன் பண்ண நான் கொடுத்துறேன்ப்பா த்ரீ லேக்ஸ், இது இது நீங்கள் கேட்குறது ஸ்டாண்டர்ட் இன்வெஸ்ட்மெண்ட் கொஸ்டின். இது நம்மகிட்ட அடிக்கடி வருவாங்க, நான் த்ரீ லேக்ஸ் இருக்குது சார் சொல்லுங்கள். நான் எப்போவுமே ஃபஸ்ட்டு கேட்குறது, இனிமேல் ஒரு இன்வெஸ்டராக ஒருத்தரை ஒரு ஒரு கன்சல்டன்ட் கிட்ட நீங்கள் பார்க்கும்போது, ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட பேசும்போது நீங்கள் சொல்கிறது என்னுடைய ரிஸ்க் வந்து இவ்வளோ, ஒரு டென் பர்சன்ட் வரைக்கும் நான் ரிஸ்க் எடுத்துக்க தயார், இப்போ த்ரீ லேக்ஸ் இருக்குது, எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும்னு கேளுங்க.
ஓகே.
அந்த டென் பர்சன்ட் ஸ்ட்ரக்சர் பண்ணி ஒரு ப்ராடக்ட்டை சொல்கிறது it makes more sense. இல்லாட்டி என்ன ஆகும், நமக்கு ஒரு ஒரு நான் சீட் ஆகிட்டேன் அப்படின்ற ஒரு ஃபீலிங், பா நான் உன்னை நம்பி தானே கொடுத்தேன். இது அடுத்த பேச்சு வந்து இதுதான். சிக்ஸ் மந்த்ஸ்லேயே இந்த பேச்சு, சிக்ஸ் மந்த்ஸில் த்ரீ மந்த்ஸ்லேயே இந்த பேச்சு வரும். ஒரு குறைவு சந்தையில் ஒரு சரிவு நடந்தாலே இப்போ உன்னை நம்பி சொன்னேன் தான் நஷ்டம் வரக்கூடாதுன்னு சொன்னேன். அப்படி அப்பா அவர் என்ன சொல்லுவார், இந்த மாதிரி ப்ராடக்டாக கிடையாது, நீ யார்கிட்ட வேணா கேட்டு. It becomes rub off. முதல்ல ரிஸ்க்கை ஏற்றுக்க முடியும் என்னால் ஒரு டென் பர்சன்ட் வரைக்கும் ஓகேனா உங்களுக்கும் அந்த எக்ஸ்பெக்டேஷன் வந்து பேலன்ஸ்ட் அவுட் ஆகிடும், ஈவன் பேலன்ஸ்ட் ஆகிடும். ஓகே, மேக்ஸிமம் வந்தால் இவ்வளோ தானே, பரவாயில்ல, that is the thing.
இப்போது லாக்கரில் இருக்கிற ஜுவல்ஸ் சும்மா இருக்கிறது, அதை நான் எடுத்து போய் பிளெட்ஜ் பண்ணி அதை இன்வெஸ்ட்மெண்ட்டில் பண்ணேன்.
ஆக்சுவலாக அது ரொம்ப டேஞ்சரஸான கேம் சார். நான் பொதுவாக வந்து borrow and invest is a bad idea என்ன கேட்டீங்கன்னா. ஏன்னா the simple fact is this, அந்த பாரோ அண்ட் இன்வெஸ்டில் லாபம் வந்தால் சந்தோஷம், everybody is happy. நீங்கள் வந்து அது மல்டிப்ளை பண்ணீங்க அப்படின்றது. பாரோ அண்ட் இன்வெஸ்ட் பண்ணும்போது லாஸ் ஆச்சுன்னு வச்சுங்க. நான் நிறைய பேருக்கு இந்த மாதிரி நடந்திருக்கிறத நான் பார்த்துருக்கேன். மார்க்கெட் சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி வாழை பிடிக்கிறதுக்கு வருவாங்க. ஏதோ ஒன்று பிளட்ஜ் பண்ணி ஏதோ கடன் வாங்கி பர்சனல் லோன் எடுத்துலாம் இன்வெஸ்ட் பண்ணுறது நான் பார்த்துருக்கேன். நான் எப்போவுமே சொல்லுவேன், பாரு நீங்கள் வந்து இது சேவிங்காக இருந்து நீங்கள் முதலீடு செஞ்சால் I am okay. But கடன் வாங்கி நீங்கள் முதலீடு செஞ்சீங்கன்னா அந்த முதலீடு வந்து ஒரு நஷ்டம் ஆயிடுச்சுன்னு வைங்க, போட்ட காசும் விட்டு வச்ச கடனையும் திருப்பி கொடுக்காத இன்னொரு ரெண்டு மடங்கு கடன் தான் நீங்கள் போவீங்க ஒழிய எக்ஸ்ட்ராக்ட் பண்ண முடியாது. So be very careful. இந்த இந்த கோல்டை வந்து பிளெட்ஜ் பண்ணும்போது இன்னொரு அசெட்டை கிரியேட் பண்ணுறதுக்கான, இப்போ ஒரு வீடு வாங்குறீங்க சம்திங், இல்லை பிள்ளைங்களோட படிப்புக்கு தேவை, இல்லை ஒரு வீட்டில் ஒரு விசேஷம் நடக்குது நமக்கு அது தேவை, மேக் சென்ஸ். பட் அதை நம்ம பிளெட்ஜ் பண்ணி அந்த பிளெட்ஜ் அமௌண்ட்டை தூக்கி மியூச்சுவல் ஃபண்டில் போட்டு அதில் ஒரு ரிட்டர்ன், இதை இந்த மாதிரி ஐடியாஸ் நிறைய சுற்றி தான் இருக்கும். அதில் சக்சீட் பண்ணக்கூடியவங்க வந்து பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட், மீதி இருக்கிறவங்களுக்கு நஷ்டம்தான் வரும். ஏன்னா எது
பாண்டில் பண்ணக்கூடாதுங்க சார்? பிளெட்ஜ் பண்ணிவிட்டு அந்த அமௌண்ட் எடுத்து பாண்டில் கேரண்டடாக ரிட்டர்ன்ஸ்
அதுதான் நீங்கள் பண்ண மாட்டீங்களே. சரி, இந்த பிரச்சனை இதுதான். தியரிட்டிக்கலாக எல்லாமே ஒர்க் அவுட் ஆகும், பாண்டில் போடலாம், போடுறதுலாம் தப்பு இல்லை, டெஃபினட்டாக you will get six percent. But பிளெட்ஜுன்னு வந்து காசு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அது வந்து எப்படி ரெட்டி பார்க்கணுன்னு தான் யோசனை. ஒரு ஹியூமன் திங்கிங் சைக்காலஜி அப்படி தானே. என்கிட்ட பத்து ரூபா இருக்குது, அதை எப்படி நூறுரூவா ஆக்கணும், அந்த மல்டி பேக்கரை தான் பார்க்குறோம். பத்து ரூபா இருந்தால் ஆயிரம் ரூபா ஆக்கணும், ஆயிரம் ரூபா இருந்தால் ஒரு லட்சம் ஆக்கணும், இப்படி தான் திங்கிங். யாராவது எனக்கு நூறுரூவா இருக்குது நூற்றி ஆறு ரூபா கொடுத்தா பரவாயில்லன்னு யாராவது சொல்கிறீங்களா? சொல்ல மாட்டீங்க. நம்மளோட திங்கிங் அதான். ஸோ பாண்டு கேட்கறது ஐடியா நல்லா இருக்கும், பட் எக்ஸிக்யூட் பண்ண மாட்டாங்க. But actually that's good idea. நீங்கள் பாண்டில் போட்டு திரும்பி அந்த அந்த பாண்டு திருப்பி வரும்போது திரும்பி கோல்டை ரிட்ரீவ் பண்ணலாம்.
அந்த அமௌண்ட் எடுத்து நம்ம
இதில் ரிஸ்க் ஃபேக்டர் என்ன, கோல்டோட ப்ரைஸ் வந்து கூடி கூடிடக்கூடாது. ஸோ அதையும் டைம் பண்ணி நீங்கள் பண்ணணும். அந்த கரெக்டு, பிளட்ஜ் ரீ ரீ ரிகவர் பண்ணும்போது
இல்லை, பிளெட்ஜ் தானே சார் பண்ணுறோம் சார். ரெக்கவர் பண்ணுவோம் எப்படியோ ஒன் இயர்ல தானே சார் அதுக்கு உண்டான பேமெண்ட் நம்ம
ரிகவர் பண்ணி ஆகணும். ஆமாம், எடுக்கலாம் அப்படின்ற நம்புகிறோம். சில இந்த பாண்ட் சொல்கிறீங்களே, இந்த கார்பரேட் Bonds வந்து பை ஆனுவல் ஆனுவல் அந்த மாதிரி தான் இன்ட்ரெஸ்டே வரும் உங்களுக்கு. கொஞ்சம் அந்த price fluctuation plus inflation cover பண்ண மாதிரி அந்த இன்ட்ரெஸ்ட் வந்துச்சுன்னா,
ஃபிக்ஸடு இன்கமே கொடுத்துறாங்க சார் சில Bonds.
ஆ அதுதான் நான் சொல்கிறேன். அந்த ஃபிக்ஸ்ட் இன்கம் வந்து சிக்ஸ் பர்சன்டோ செவன் பர்சன்டோ இந்த ஃப்ளக்சுவேஷனை விட கொஞ்சம் பெட்டராக இருக்கணும்னு நான் சொல்கிறேன். அப்போ உங்களுக்கு காம்பன்சேட் ஆகிடும்.
பட் நிறைய அது யாரும் செய்யறது இல்லை, செய்யவும் மாட்டாங்க. அதான் அதான் நான் சொல்ல வரேன்.
இல்லை, எல்லாரும் சொல்கிறாங்க Bonds ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, பட் எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம்?
ஆமாம், அது அதுதான் ஃபர்ஸ்ட். இந்த இந்த rbi வெப்சைட்டே இருக்குது. நீங்கள் Bonds rbi வெப்சைட்னு போட்டாலே அந்த லிஸ்ட் வந்து வந்துடும். நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இரண்டாவது வந்து இதுக்கு பாண்ட் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு through a broker you can go. இப்போ உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர் யாராக இருந்தாலும் சரி, எந்த ரெஜிஸ்டர்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசராக இருந்தாலும் அவங்க வந்து இந்த ரீ டெட் மார்க்கெட்டில் வந்து ஆக்டிவாக இருப்பாங்க. ஸோ அந்த பாண்டை வந்து சொல்லிட்டிங்கன்னா they will be able to அந்த ப்ரொக்யூர் பண்ணி டிமேட் ஃபார்ம்லேயே வந்துடும். ஃபிசிக்கல் இப்போ எதுவுமே ஃபிசிக்கல் கிடையாது. டிமேட்லேயே உங்களுக்கு அந்த பாண்ட் வந்துடும். ஏற்ற இன்ட்ரெஸ்ட் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்லேயே கிரெடிட் ஆகிடும்.
கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறேன் சார். கடையில் போய் காயினாக வாங்குறேன். அதை நான் எப்படி கேஷாக மாற்றுறது சார்? எங்கே கொடுத்து?
அம்மா நீங்கள் மாற்றவே மாட்டீங்க சார். பிரச்சனை நான் சொல்கிறேன், நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனையே இதுதான். கோல்டை ஃபிசிக்கலாக வாங்குறோமா, அதை வச்சு நம்ம எதுவும் செய்ய மாட்டோம். பொதுவாக எதுவும் செய்ய மாட்டோம். ஏன்னா கோல்டுக்கு வந்து ஒரு ஸ்டேட்டஸ் கொடுத்துருக்கோம், பல விதமான அந்தஸ்து இருக்குது அது கோல்டுக்கு. அது ஒன்றும் போடவும் மாட்டோம், போடவும் முடியாது இப்போது. ஏன்னா கோல்டுக்கு இருக்கிற விலைக்கே சேஃப்டி ஃபேக்டர் பார்க்கணும். ரெண்டாவது, we are happy keeping it in a locker, அது சேஃபாக இருக்கும் அப்படின்னு தான் பார்ப்போம். ஸோ கோல்டை வந்து நம்ம பொதுவாக இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நான் கோல்டை விற்கிறவங்க அப்படின்றது ரொம்ப குறைவு. கோல்டை பிளெஜ் பண்ணுறது ஒரு பக்கம் இருக்குது, கோல்டு லோன் அப்படின்றது இருக்குது. பட் கோல்டை யாரும் வாங்கி விற்க மாட்டாங்க. இதுதான் இதுதான் நம்ம நாட்டுடைய பிரச்சனை. So we keep buying gold but don't we don't do anything. அதை வச்சு நம்ம எதுவும் செய்ய மாட்டோம். நீங்கள் காயினாக வாங்குறது திருப்பியும் காயினாக எங்கே வாங்கினீங்களோ திருப்பி கொடுத்தா அதே ரேட் கிடைக்கும். கரண்ட் ரேட்டில் உங்களுக்கு டெஃபினட்டாக கிடைச்சிடும். Any gold shop, ah because it is pure, almost as good as pure gold இல்லையா? அந்த காயின் வந்து எங்கே வாங்குறீங்களோ அதே இடத்துல நீங்கள் கொடுத்தாலே you will get back the full amount if they're willing to buy back the gold gold coin. அது வந்து வேணும். That is that is easiest way. நிறைய பேர் கோல்ட் காயின் வந்து ஒன்றும் பிளெஜ் பண்ணுவாங்க, which depends நீங்கள் எந்த அசெட்டுக்கு அதை வச்சு நீங்கள் என்ன செய்ய போறீங்கன்றதா ஆ அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கும். அண்ட் கோல்டு ஸோ அதனால அந்த ஒரு அட்டாச்மெண்ட் வரக்கூடாதுன்றதான் நம்ம வந்து கோல்டு இடிஎஃப் மூலமாக முதலீடு செய்யுங்கன்னு சொல்கிறேன். நான் ஃபிசிக்கல் கோல்டு வாங்குறது தவறுன்றது நான் சொல்ல வரல sir, that is not the idea. But physical gold வாங்கி வச்சு நம்ம என்ன செய்கிறோன்றதான் கேள்வி. நகையை வாங்கி போ போட முடியுமான்னு கேட்டால் யோசிப்போம். ஒரு ஜேர்னிக்கு ஒரு ஊருக்கு எடுத்து ஒரு கல்யாணத்துக்கு போனோம்னா அதையும் யோசிப்போம். இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதா ரிஸ்க் இருக்கா, ட்ரெயினில் போனாலும் சரி, பிளேனில் போனாலும் சரி, காரில் போனால் ரிஸ்க் எதுக்கு, நான் லாக்கரில் இருக்கட்டும், இப்படி தான் நம்ம நினைக்கிறோம். கோல்டு வாங்கி நம்ம என்ன செய்கிறோம், we are we are not using it. நமக்கு ஏற்ற தேவைக்கு அதை பயன்படுத்துறதையும் கிடையாது. சும்மா லாக்கரில் தூங்கிட்டு எனக்கு கோல்டு அசெட் இவ்வளோ இருக்குது, நான் இவ்வளோ பணக்காரனாக இருக்கேன்ற சந்தோஷப்படுவேன் ஒழிய அதை வச்சு நமக்கு ஒரு பயன் இல்லை. கோல்டை ஒரு மெட்டலாக ட்ரீட் பண்ணி அது வரல ரிட்டர்ன்ஸ் மட்டும் நான் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணேன். இப்போ ஸ்டாக்கில் எப்படி நீங்கள் கேட்குறேன், இந்த ஸ்டாக் வாங்குறேன் நான் வித்துறேன், மியூச்சுவல் ஃபண்ட் வாங்குறேன், தேவை இருந்தால் வித்துறேன், அந்த யூனிட்ஸை வந்து விற்று ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட். அதே மாதிரி கோல்டு ஒரு மெட்டலாக ட்ரீட் பண்ணீங்கன்னா ஈஸி. அந்த ட்ரீட்மெண்ட்டுக்காக தான் இடிஎஃப் மூலமாக முதலீடு செய்யணும். ஸோ இடிஎஃப் வந்தால் குறைவான அட்டாச்மெண்ட் வராது உங்களுக்கு. ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் யூனிட் தானே, ஒரு தேவை வந்தால் விலை ஏறி இருப்பா, நான் ஒரு குறிப்பிட்ட நம்பர் ஆஃப் யூனிட்ஸ் செல் பண்ணி அந்த பணத்தை, ஸோ கோல்டு அந்த ப்ரைஸ் ரைஸும் நீங்கள் யூஸ் பண்ணியிருப்பீங்க, நமக்கு தேவைக்கு அது கேஷ்னும் பண்ண முடியும். காயினாக வாங்கினீங்கன்னா ரொம்ப அட்டாச்சாக தான் இருப்பீங்க ஒழிய அதுலேருந்து டிட்டாச்சே ஆக மாட்டீங்க.
இப்போ என்கிட்ட ஒரு தோராயமாக ஒரு பத்து லட்ச ரூபா லம்சமாக ஒரு அமௌண்ட் இருக்குது. நான் இண்டெக்ஸில் போடுறது பெஸ்ட்டாக இல்லை மியூச்சுவல் ஃபண்டில் போடுறது?
அது வந்து ஒவ்வொருத்தரோட தேவையை பொறுத்து சார். என்னோட ஃபேன்சி நான் சொல்கிறேன், என்கிட்ட கொடுத்தீங்கன்னா மறுபடியும் இண்டெக்ஸில் தான் போடுவேன். இண்டெக்ஸ் ஸ்டாகர் பண்ணி போடுவேன், எஸ்ஐபி போடுவேன், அது பல விதமாக பிரித்து நான் போடுவேன். அது வந்து you know லம்சமாக போடுற ஒரு காலகட்டம் இப்போது. ஏன்னா போர் நடக்கிறது, சந்தை சரிவு இருக்கிறது, கூடுதல் யூனிட் கிடைக்கும், லம்சமாகவும் போடலாம், எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான நேரமும் இருக்கலாம். ஸோ நம்மளோட ஸ்ட்ராட்டஜி வேறு. நிறைய பேருக்கு வந்து இது டிவைட் அண்ட் ரூல் நிறைய பேருக்கு பிடிக்கும். ஸோ பேசிவில் வந்து ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட்டும் ஃபார்ட்டியில் வந்து ஒரு ஆக்டிவ் கொஞ்சம் ரிட்டர்ன்ஸ் கொஞ்சம் பெட்டராக வரக்கூடும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் இந்த ஒரு பிளான் சொல்கிறேன். இதில் நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. அந்த அந்த ஒரு லட்சம் ரூபாய்க்கு நமக்கு என்ன தேவை, எத்தனை காலத்துக்கு அப்புறம் தேவை, எதுக்காக அந்த ரிட்டர்ன்ஸ் நம்ம அதை வச்சு நம்ம என்ன செய்ய போகிறோம். அது சும்மா ரிட்டர்ன் அப்படின்னா ஸ்ட்ரேட்டாகவே இண்டெக்ஸ் ஒன்றில் போட்டு பாசிபிளாக உட்காந்துருக்கலாம். பட் அதுக்கு இந்த படிப்புக்கு தேவை, இல்லை ஒரு மெடிக்கல் செலவுக்கு தேவை, இல்லை ஏதாவது ஒரு குறிப்பிட்ட இதுனா அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த பிளான் பண்ணி அந்த ரேஷியோஸ் ஆல்டர் பண்ணி பிளெண்ட் பண்ணி போடுறது தான்.
ஒரு பத்து வருஷத்துக்கு தேவையில்லை அந்த அமௌண்ட்.
அப்படி சொல்லி தான் சார் வராங்க நிறைய பேர். பட் அப்படி தாக்கு பிடிக்க முடியாது. See honestly speaking ten years தொடர்ச்சியாக பண்ணுறவங்க வந்து வெரி ஃபியூ, விரல் விட்டு எண்ணிடலாம். த்ரீ இயர்ஸ் தாண்டதே நிறைய பேருக்கு வந்து கஷ்டமாக இருக்குது. அது பொருளாதார நெருக் நெருக்கடினாலே இருக்கலாம், இல்லை தேவைனாலேயும் கூட இருக்கலாம். I am not saying it is bad. So இப்போ ஒரு டென் இயர்ஸ் அப்படின்னு அஷோர்டாக நீங்கள் போட்டிங்கன்னா டெஃபினட்டாக ஸ்ட்ரெயிட்டாகவே ஸ்ப்ளிட் பண்ணி போடுறது தான் ஈஸி. சிக்ஸ்டி பர்சன்ட் இண்டெக்ஸில் போடுங்க, ஃபார்ட்டி பர்சன்ட் இல்லை ஒரு டாப் ஆஃப் the mind சொல்கிறேன். ஸோ அந்த சிக்ஸ்டி பர்சன்ட் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். டெய்லி எழுந்திரிச்சு நியூஸ் பேப்பரை பார்த்து இறங்கிச்சா ஏறிச்சா, இதுதான் நமக்குள்ள அடுத்த பிரச்சனை. டென் இயர்ஸ்ன்னு சொல்கிறோம், பட் டெய்லி அதை மானிட்டர் பண்ணிகிட்டே இருப்போம் அப்படின்றத பிரச்சனை. அதை எஸ்ஐபி மாடலே நீங்கள் பண்ணிட்டு போகலாம். அந்த சிக்ஸ்டி பர்சன்ட் கூட ஒரே லம்சமாக நீங்கள் போடணும்னு நான் சொல்ல மாட்டேன். ரெண்டுமே எஸ்ஐபி மூலமாக தள்ளி விட்டிங்கன்னா அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கும். ஸோ அந்த ஆவரேஜிங் அண்ட் காம்பவுண்டிங்கோடைய பெனிஃபிட் வந்து நமக்கு டெஃபினட்டாக கிடைக்கும்.
பட் அந்த ஃபார்ட்டி பர்சன்டேஜ் நான் ஸ்ப்ளிட் பண்ணியும் போடலாம்.
ஆ போடலாம், பல பல மியூச்சுவல் ஃபண்டில் போடலாம். நீங்கள் வந்து ஈக்விட்டி ஓரியன்டில் லார்ஜ் கேப் இருக்குது, டிஃபென்ஸ் இருக்குது. இப்போ நிறைய புதுசு புதுசாக தீமில் வந்து ஃபண்டை ரிலீஸ் பண்ணுவாங்க இல்லையா, டெஃபினட்டாக சூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். இனிமேல் I think defence ஃபண்ட்ஸில் நான் my thinking is that இப்போ வந்து அடிக்கடி இந்த மாதிரி ஸ்கர்மிஷஸ் வருது, ரெண்டு நாடுகளுக்கு இடையே பிரச்சனைகள் வந்து ரொம்ப அதிகமாக தான் வந்துட்டு இருக்கு இல்லையா. இப்போ சுற்றி வட்டாரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே அப்படி தானே. ரஷ்யா யூக்ரைன் இருக்குது, இஸ்ரேல் ஈரான் இப்போ ஆரம்பிச்சிருக்கு, நம்ம பாகிஸ்தான். ஸோ அந்த டிஃபென்ஸ் ஃபண்ட்ஸ் வந்து ஒரு தீமாக வச்சு இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் பண்ண ஒரு தீம். I think இனிமேல் going forward international and national security issues வந்து ப்ரைமாக இருக்கும். அதுவும் ஒரு பாசிபிலிட்டி. ஸோ பிரித்து போடுறது டெஃபினெட்லி பாசிபிள். எஸ்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.